பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தைய.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ஒரு படத்தை பற்றி நான் பேச போகிறேன். ரொம்ப ஹிட் மூவி, அந்த காலத்து ஹிட் மூவி. அது என்ன படம்னா vietnam veedu.
பாலக்காட்டு ராஜாவுக்கு ஒரு அப்பாவி ராணி.
இந்த படம் ரிலீஸ் ஆனது நைன்டீன் செவன்ட்டி. அப்போ வந்து நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் ஃபேமிலி, அதாவது அப்பா, அம்மா, என்னோட எல்டர் பிரதர், நான், நாலு பேரும் போய் சாந்தி தியேட்டர், மவுண்ட் ரோடில் இருக்கிற சாந்தி தியேட்டரில் ஈவினிங் ஷோவில் போய் பார்த்தோம். I think it was ticket was about two seventy five என்னவோ. கீழே வந்து last row two one two rupees seventy five paise. அதில் பார்த்தீங்கன்னா ஆக்டிங் கேரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆக்டிங் ஆஸ் பத்மநாப ஐயர், பத்மினி மேடம் வந்து ஆக்டிங் ஆஸ் சாவித்ரி. அது இல்லாமல் நாகேஷ், தங்கவேலு, அப்புறம் ரமா பிரபா, பகோடா காதர் இல்லையா, அவரும் அவர் பகோடா காதரும் ஆக்ட் பண்ணார் அந்த படத்தில். எல்லாம் அந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாம் டாப் ஆக்டர்ஸ், எல்லாம் நல்ல ஆக்டர்ஸ், எல்லாரும் இதை ஆக்ட் பண்ணாங்க. ஸ்டோரி என்னன்னா, இது வந்து அப்போ வந்து it was a ஐ ஓப்பனர்ன்னுவாங்க. இந்த ஒரு ஃபேமிலியில் இந்த ஸ்டேஜ் கூட வரலாமா, ஒரு ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருமா, வரலாமா அப்படின்ட்டு ஒரு கதை ஸ்டோரி. அது என்னென்னா, பத்மநாப ஐயர் வந்து ஒரு ஆஃபீஸில் நல்ல கௌரவமான ஒரு போஸ்ட்டில் வேலை செய்கிறார். அப்போது வேலை செய்கிறச்சு எல்லாம் நல்ல அவங்க ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அவங்க வந்து நல்ல மரியாதை, அப்பா மேலே நல்ல மரியாதை. அதே மாதிரி அவங்க ஆஃபீஸில் கொலீக்ஸு கூட நல்ல அவர் மேலே நல்ல மரியாதை வச்சுட்டு நல்ல நல்ல சுச்சுவேஷன், நல்ல சர்க்கம்ஸ்டான்சஸ். அவர் என்ன ஆகுதுன்னா, அவர் ரிட்டையர் ஆகிடுறார். ரிட்டையர் ஆகிட்ட உடனே அந்த சேஞ்ச், அதாவது கிராஜுவலாக அவர் மேலே இருக்கிற மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அவங்க பசங்கக்கிட்டேருந்து. அதே மாதிரி அவங்க ஃபார்மர் கொலீக்ஸ் கிட்டேருந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. இது மாதிரி ஃபேமிலியும் ஒரு ஒரு சுச்சுவேஷன், ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் கொஞ்சம் மாறுது. ஏன்னா அவரோட ஒரு சன் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு, அவரும் வந்து நிறைய லஞ்சம் எல்லாம் வாங்குறாரு. லஞ்சம் வாங்கிட்டு போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி இன்னொரு சன் வந்து வேலை இல்லை, பட் அவர் லோன்ஸ் எல்லாம் எடுக்கிறார், லோன் ரீபே பண்ண முடியல. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அவர் ரொம்ப வேதனை அடைகிறார். ரொம்ப he feels very bad about the situation. அப்போ இருந்த ஒரு ஸ்டேட்டஸ், அப்போ இருந்த ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு மரியாதை இப்போது இல்லையே அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அந்த ஃபீலிங், அந்த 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 இதுலேயே வந்து துக்கத்துலேயே வந்து அவர் என்ன இருந்தாலும் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுது அவருக்கு. ஹார்ட் அட்டாக்லேருந்து ரிக்கவர் ஆகிறார் ரிக்கவர் ஆகிறார். ஆனால் டாக்டர் சொல்லிடுறார், இது மாதிரி இனிமேல் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், you must not get excited, இது மாதிரியே சொல்கிறார். என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் அப்புறம் அவர் பழைய ஆஃபீஸ்லேருந்து அவங்க அவரை திருப்பியும் கூப்பிட்றாங்க வேலைக்கு. நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறோம், நல்ல போஸ்ட் கொடுக்குறோம், நீங்கள் also you may have to go abroad, வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து அந்த சந்தோஷமே தாங்க முடியல. என்னடா இது, இவ்வளோ நம்ம வயசாச்சு, இப்போது வந்து என் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுட்டு என்னை கூப்பிட்றாங்களே, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த சந்தோஷத்துலேயே பாவம் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு அவர் தவறிடுறார். He passes away. இதுதான் பேசிக் ஸ்டோரி. ஆக்டிங் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொல்லவே வேண்டாம். அவரோட அந்த பிராமின் ஸ்லாங்கு, அவரோட டைலாக் டெலிவரி எக்ஸலண்ட், அண்ட் அவரோட டைமிங், அவரோட பாடி லாங்குவேஜ் எக்ஸலண்ட். அதெல்லாம் நம்ம அவரை பற்றி நம்ம வந்து கிரிட்டி இதுவே பண்ண முடியாது. அவர் அந்த அளவுக்கு ஒரு acting master in acting. Padmini madam பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து கண்லேயே ஆக்ட் பண்ணுறாங்க. அதாவது ஹஸ்பண்ட் ரொம்ப சஃபர் பண்ணுறாரு, ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர் ஆகிட்ட அப்புறம் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி என்னால் ஒன்றுமே பண்ண முடியலையே, அவர் இவ்வளோ வேதனை அடைகிறாரு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பசங்க மதிக்கிறது இல்லை, யாரும் இதாகிறது இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு சொல்லி ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்ட்டு அந்த கண்லேயே வந்து அவங்க எக்ஸலண்ட் ஆக்டிங் அவங்க பண்ணுறாங்க. Of course others like Nagesh, Srikanth எல்லோரும் நல்லா ஆக்ட் பண்ணுறாங்க. பாட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பாட்டு தான் குட் சாங்ஸ். பாலக்காடு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அப்புறம் உன் கண்ணில் நீர் நீர் வழிந்தால், அது ஒரு ரெண்டு சாங்ஸ் நல்ல சாங்ஸு. அண்ட் டைலாக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் டைலாக்ஸு, அதாவது வெரி ஷார்ப் டைலாக்ஸ், அர்த்தமுள்ள டைலாக்ஸ். அதான் அந்த டைலாக் டெலிவரி பண்ணுறச்சு, அதோட அவங்க டைலாக் டெலிவரி பண்ணுறச்சு அந்த எஃபெக்ட், அந்த டைலாக்ஸுக்கே அந்த எஃபெக்ட் இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த டைலாக்ஸாக ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. அதை ஒரு டைலாக் எனக்கு இன்றைக்கி கூட அந்த டைலாக் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதாவது பத்மநாப ஐயர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு இந்த மாதிரி சூழ்நிலை ஒரு ரொம்ப மனசு வேதனை அடைஞ்சாரு. எல்லாரும் அவர் எதிர்க்க எதிர் ஆப்போசிட்டாக இது பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல். அந்த டைமில் பக்கத்தில் அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. I think the clock இல்லைன்னா I think the கடிகாரமும் ஒன்று நின்று போகிறது, it stops. அவர் வந்து அந்த கடிகாரத்தை பார்த்து நின்று போச்சுன்னு பார்த்த உடனே ரொம்ப அழகாக சொல்கிறார். அதை வந்து, சாவித்ரி கடிகாரம் நின்றுடுத்துடி, vietnam veedu.
அருமையான ஒரு படம்.
Kick off your shoes, relax, enjoy the show.